விஷ்ணு, இது வந்து கத்திரிக்காய் கோலா உருண்டை. எண்ணெயில் போடலாம், காட்டு. கிட்ட வாடா. குழந்தைங்க பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி எல்லா மசாலாவும் போட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி அந்த ப்ரெட் க்ரம்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஒன்றும் இல்லை, ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நம்ம வீட்டில் ப்ரெட் இருந்ததுன்னா மிக்சியில் அடிச்சுக்கோங்க. அதை அப்படியே தூவி விட்டு பால்ஸ் மாதிரி போட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் கோலா உருண்டை ரெடி. இங்கே பாருங்கள், இங்கே ரெடியாக இருக்குது. பாதி வந்து பார்த்திங்கனாக்கா சில்லி மாதிரி போட்டிருக்கேன். சூப்பராக ஸ்கிரிப்பியாக இருக்குது. இங்கே பாருங்கள், கோலா உருண்டை, கத்திரிக்காய் கோலா உருண்டை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல்.